எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் தீபிகா. பல வருஷமா ஒரு சைக்கியாட்ரிஸ்டா வேலை பார்த்துட்டு இருக்கேன். நம்ம Tamilnadu ல MentalHealth பத்தி இன்னும் நிறைய பேருக்கு தெரியணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அதுக்காக தான் இந்த யூடியூப் தொடர ஆரம்பிச்சிருக்கேன். இந்த தொடர்ல நம்ம தினமும் பார்க்குற பல மென்டல் இல்னஸ் பத்தியும் அதோட சிம்டம்ஸ் பத்தியும் அதிலிருந்து எப்படி வெளியில வர்றது பத்தியும் ரொம்ப சிம்பிளான உதாரணங்களோட விளக்கமா பேச போறோம். இன்னைக்கு முதல் எபிசோட்ல நம்ம மனச்சோர்வு பத்தி பேச போறோம். இதை இங்கிலீஷ்ல டிப்ரெஷன்னு சொல்லுவாங்க. நிறைய பேரு டிப்ரெஷனை ஒரு சாதாரண சோகம்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா அது தப்பு. சோகம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தால வர்ற டெம்பரவரியான ஃபீலிங். உதாரணத்துக்கு நமக்கு பிடிச்ச ஒருத்தர் இல்லாம போயிட்டா வர்றது சோகம். ஆனா டிப்ரெஷனுங்கிறது ஒருத்தரோட மனசு மட்டும் இல்லாம உடம்பையும் அவரோட சிந்தனை, உணர்வு, செயல்பாடை எல்லாத்தையும் பாதிக்கிற ஒரு பெரிய மென்டல் இல்னஸ். இது நம்ம அன்றாட வாழ்க்கைய ரொம்பவே பாதிக்கும். இது ஒரு பலவீனம்னு நினைக்க கூடாது. இது ஒரு நோய். மத்த உடம்பு நோய்களை போல இதுக்கும் சரியான ட்ரீட்மெண்ட் இருக்கு. டிப்ரெஷனோட சிம்டம்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் மாறும். ஆனா பொதுவா வர்ற சில முக்கியமான சிம்டம்ஸ் இதோ. தொடர்ச்சியான சோகம் இல்ல வெறுமை உணர்வு, பர்சிஸ்டன்ட் சேட்னஸ் ஆர் எம்டினஸ். ரெண்டு வாரத்துக்கு மேல ஒருத்தர் தொடர்ந்து சோகமாவே, சோர்வாவே இல்ல எந்த உணர்வும் இல்லாம வெறுமையா ஃபீல் பண்றது. சந்தோஷமான நேரங்கள்ல கூட மனசு லேசா இருக்காது. எதுலயும் ஆர்வம் இல்லாம போறது, loss of interest or pleasure. முன்னாடி ரொம்ப பிடிச்ச விஷயங்கள், உதாரணத்துக்கு சினிமா பாக்குறது, புக்ஸ் படிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுறது, இல்ல பிடிச்ச ஹாபீஸ், எதுலயுமே ஆர்வம் இல்லாம போறது. எந்த வேலையும் செய்ய பிடிக்காம சலிப்பா ஃபீல் பண்றது. ரொம்ப சோர்வு, சக்தி இல்லாம போறது, fatigue and loss of energy. உடம்பு எப்பவும் டயர்டா, சக்தி இல்லாத மாதிரி ஃபீல் பண்றது. சின்ன வேலை செய்ய கூட ரொம்ப கஷ்டமா இருக்கிறது. தூக்க பிரச்சனைகள். இது ரெண்டு விதமா இருக்கிறா. ஒன்னு தூக்கமின்மை, இன்சாம்னியா. ராத்திரி ஃபுல்லா சரியா தூக்கம் வராம கஷ்டப்படுறது, புரண்டு புரண்டு படுக்கிறது, இல்ல தூக்கம் வந்தாலும் நிம்மதியான தூக்கம் இல்லாம இருக்கிறது. இன்னொன்னு அதிக தூக்கம், ஹைப்பர்சோம்னியா. எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கணும்னு தோணும். பசி மற்றும் உடல் எடையில மாற்றம், changes in appetite and weight. சிலருக்கு பசியே எடுக்காம சாப்பிடவே பிடிக்காம போகும். இதனால வெயிட் குறையும். வேற சிலருக்கு ரொம்ப பசி எடுத்து அளவுக்கு அதிகமா சாப்பிட்டு வெயிட் கூடும். தன்னம்பிக்கை குறையறது, குற்றம் உணர்வு, feelings of worthlessness or guilt. நான் ஒரு பிரயோஜனம் இல்லாதவன், எல்லா வேலையிலயும் நான் கோட்டை விட்டுட்டேன், நான் யாருக்கும் உதவாதவன்னு தன்னைத்தானே குறை சொல்லிக்கிறது. குற்றமுணர்வால கஷ்டப்படுறது, சின்ன தப்புக்கு கூட ரொம்ப வருத்தப்படுறது.
கவனம் செலுத்த முடியாம போறது, டிஃபிகல்ட்டி கான்சென்ட்ரேட்டிங். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனம் செலுத்த முடியாது. படிக்கும்போது, வேலை செய்யும் போது, இல்ல பேசும்போது கூட கவனம் சிதறது. முடிவெடுக்கிறதுல குழப்பம். உடம்புல வலிகள், பிசிக்கல் ஏக்ஸ் அண்ட் பெயின்ஸ். சில சமயம் Depression உடம்பு வலிகளா வெளியே வரலாம். தலைவலி, உடல் வலி, நெஞ்சு வலி, இல்ல வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மாதிரி. ஆனா டாக்டர் பார்த்தா எந்த காரணமும் இருக்காது. தற்கொலை எண்ணங்கள், இது ரொம்பவே ஆபத்தான சிம்டம். வாழ்க்கையில எந்த அர்த்தமும் இல்ல, வாழவே பிடிக்கலங்கிற எண்ணங்கள் வரலாம். இப்படிப்பட்ட எண்ணங்கள் வந்தா உடனே மெடிக்கல் ஹெல்ப் கேக்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ Depression எப்படி ஒருத்தரை பாதிக்குதுன்னு ஒரு நிஜ உதாரணத்தை பார்ப்போம். நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்த ஒரு பேஷண்ட் ஒரு தனியார் கம்பெனில நல்ல பொசிஷன்ல வேலை பார்த்துட்டு இருந்தாரு. கடந்த சில மாசமா அவருக்கு டிப்ரெஷனோட சிம்டம்ஸ் வர ஆரம்பிச்சது. ஆரம்பத்துல அவருக்கு சரியா தூக்கம் வரல. ராத்திரி ஃபுல்லா தூங்க முடியாம தவிப்பாரு. காலையில எந்திரிச்சா உடம்பு ஃபுல்லா டயர்டா இருக்கும். ஆபீஸ் வேலைகள்ல முன்ன மாதிரி ஆர்வம் காட்ட முடியல. அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஹாபிஸ், ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசி சிரிக்கிறது, குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, எதுலயுமே ஆர்வம் இல்லாம போயிருச்சு. அவர் சாப்பிடாம பசி இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சாரு. மெதுவா வெயிட்டும் குறைஞ்சுது. தன்னம்பிக்கை சுத்தமா இல்லாம போச்சு. நான் எந்த வேலைக்கும் லாயக்கில்ல, என்னால எதுவும் செய்ய முடியாதுன்னு அடிக்கடி சொல்ல ஆரம்பிச்சாரு. இது அவரோட அன்றாட வாழ்க்கைய ரொம்பவே பாதிச்சது. ஆபீஸ் போறத நிறுத்திட்டாரு. வீட்ல தனியா முடங்கி கிடந்தாரு. அவரோட குடும்பத்தினர் ரொம்ப கவலைப்பட்டு அவரை என்கிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. அவர் என்கிட்ட வந்தப்போ ரொம்ப சோர்வா, எந்த பேச்சும் இல்லாம இருந்தாரு. அவரோட சிம்டம்ஸ நல்லா கவனிச்சு அது Depression என்பதை நான் உறுதிப்படுத்தினேன். அவருக்கு சரியான மெடிகேஷன்ஸையும் கவுன்சிலிங்கையும் கொடுத்தேன். ஆரம்பத்துல அவர் மெடிசன் எடுத்துக்க தயங்கினாரு. எனக்கு பைத்தியமா பிடிக்குது டாக்டர்னு கேட்டாரு. இது ஒரு நோய், மத்த உடம்பு நோய்களை போலத்தான் இதுக்கும் ட்ரீட்மெண்ட் உண்டுன்னு நான் அவருக்கு விளக்கினேன். மெதுவா சில வாரங்களுக்கு அப்புறம் அவரோட தூக்கம் சீரானது. பசி எடுக்க ஆரம்பிச்சது. அவர் முகத்துல கொஞ்சம் சிரிப்பு வந்துச்சு. ஆபீஸ் போக ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு அவர் முன்னாடி மாதிரி சுறுசுறுப்பா இருக்காரு. தன்னோட குடும்பத்தோடவும் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் சந்தோஷமா பேசுறாரு. நார்மலா வாழ்க்கைய வாழறாரு. இவரை போல நிறைய பேரு டிப்ரெஷனால பாதிக்கப்படுறாங்க. ஆனா சரியான நேரத்துல ஒரு சைக்காட்ரிஸ்ட பார்த்து உரிய ட்ரீட்மெண்ட் பெறுவதன் மூலமா டிப்ரெஷன்ல இருந்து முழுசா குணமடைய முடியும். டிப்ரெஷன்ங்கிறது ஒரு அடிப்பட்ட காயம் மாதிரி. அது ஆற டைமெடுக்கும். சரியா பாத்துக்கணும். நீங்க தனியா இல்ல. இந்த சமுதாயத்துல உங்களுக்கு உதவ நிறைய பேர் இருக்காங்க. தயங்காம உதவி கேளுங்க. மென்டல் Health ட்ரீட்மெண்ட்டுங்கிறது ஒரு பலவீனம் இல்ல, அது ஒரு தேவை. அடுத்த எபிசோட்ல நம்ம இன்னொரு முக்கியமான மென்டல் Health problem பத்தி பேச போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்து இருக்கும்னு நம்புறேன். உங்களோட கேள்விகள் இல்ல கருத்துக்களை கீழே இருக்கிற காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி, மறுபடியும் சந்திப்போம்.